இந்த கருப்பு பலூன், கருப்பு கொடி, இந்த மாதிரி விஷயத்தை தமிழகத்தினுடைய அரசு அனுமதித்தால் தமிழகத்தினுடைய முதல்வர் எந்த இடத்திற்கு வந்தாலும் எந்த மாவட்டத்துக்கு வந்தாலும் பிஜேபி காரங்க இதே மாதிரி செய்வாங்க. ஏன்னா
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்று நமது கோவையில் நடைபெற்ற விவசாயிகள் மாநாட்டுக்கு வருகை தந்த நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கருப்பு கொடி காட்டியதாக திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் அவர்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அப்பொழுது இந்த நிலை தொடர்ந்தால் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்குள் எங்கு சென்றால் நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலமைச்சருக்கும் பிரதமருக்கும் நீங்கள் ஒப்பீடு செய்வது முறையல்ல. முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஓட்டு போட்ட மக்களை அவர் ஏமாற்றவில்லை. கொடுத்த வாக்குறுதியை காட்டிலும் அதிகமான வாக்குறுதிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதேவேளையில் பிரதமர் அவர்கள் என்ன நலத்திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்கு செய்தார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவதாக சொல்லி பதினோரு வருடம் ஆகிவிட்டது, இன்னும் கொண்டு வரவில்லை. அதே போல நமது வரிப்பணங்களை வாங்கி கொண்டு ஜிஎஸ்டி மூலம் கிடைக்கப்பெறும் வரிப்பணங்களை வாங்கி கொண்டு குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா போன்ற மற்ற மாநிலங்களுக்கு அவர்கள் நலத்திட்டங்களை செய்கிறார்கள். நமக்கு வர வேண்டிய கோவை மாநகரத்துக்கும் மதுரை மாநகரத்துக்கும் வர வேண்டிய மெட்ரோ ரயில் திட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள், தர முடியாது என்று ரத்து செய்திருக்கிறார்கள். இதில் எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. இதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் கருப்பு கொடி காட்டுறோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த நலத்திட்டையும் நம்முடைய உழைப்பை சுரண்டி நம்மளுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு, நம் வரி பணத்தை எடுத்துக்கொண்டு மற்ற மாநிலங்களுக்கு அதை நலத்திட்டமாக, பாஜக ஆளுகிற மற்ற மாநிலங்களுக்கு நலத்திட்டமாக செய்கிற பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவதில் என்ன தப்பு என்று நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை, அதாவது கோவைக்கும் மதுரைக்கும் வர வேண்டிய மெட்ரோ ரயில் திட்டத்தை ஏன் ரத்து பண்ணுறீங்க? இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரதாக சொல்லி பதினோரு வருஷம் ஆச்சு, ஏன் இன்னும் கொண்டு வரல? போராட்டங்கள்லாம் பொய் பேசுறது, ஒரு பிரதமர் இப்படி நடந்து கொள்வது சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழர்களையே தமிழ் மொழியும் புகழ்ந்து பேசுவது, பீகார் எலெக்ஷன் நடந்தால் அங்கே இங்கே வேலை செய்கிற பீகாரிகளை எல்லாம் தமிழர்களை அடி துன்புறுத்துகிறார்கள் என்று அங்கே போய் தமிழர்களை குறைச்சி பேசுறது, இழிவாக பேசுறது. ஒரிசாவில் தேர்தல் நடந்தால் தமிழ்நாட்டுக்காரன் இங்கே இருக்கிற கோயில் கருவறையினுடைய சாவியும் கருவூலத்து சாவியும் எடுத்து கொண்டு போயிட்டான்னு சொல்லி அங்கே போய் போய் பேசுறது, இதெல்லாம் ஒரு பிரதமருக்கு அழகா?